நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
எங்க பிள்ளை கிடச்சிட்டாளா?
ஆமா, இப்ப வந்து கேளு. ஒரு பொண்ணை பாதுகாப்போட பாதுகாக்க தெரியல, நீ எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வீட்டுல? அறிவில்ல உனக்கு? முட்டாள் முட்டாள், என்ன வேலைடி பார்த்து வச்சிருக்க? உன்னெல்லாம் வர்ற கோவத்துக்கு போடி, என் கண்ணு முன்னால நிக்காத.
அப்படி இல்லைங்க, நான் உள்ள ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரலான்னு போனேன். ஆனால் அவள் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள என்ன ஆயிட்டுன்னு தெரியலைங்க.
கதை சொல்றியா கதை? உன்னெல்லாம் என்ன பண்ணி தொலைக்க? இத்தனை வருஷம் கழிச்சு என் பொண்ணை கூட்டிட்டு வந்தேன், அவளை பாதுகாப்போட பாதுகாக்க தெரியல உனக்கு?
அப்படி இல்லைங்க.
சீ வாய் மூடி, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. எனக்கு என் பொண்ணு வேணும். அவளை பார்க்காம என்னால இருந்துக்கிட முடியாது. அவ என்னோட உயிரடி. என் பொண்ணு எப்ப என்கிட்ட வருவா வருவான்னு இத்தனை நாளா காத்துக்கிட்டு கிடந்தேன். இப்பதான் கொஞ்ச நாளா சந்தோஷமா இருந்தேன். அது பொறுக்கலையாடி உனக்கு? இப்படி கெடுத்துட்டியே.
ஏங்க, என் பொண்ணு காணாம போனது எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா? இங்கன தாங்க நின்றுக்கிட்டு இருந்தா. சரி நிற்காலே நிற்கட்டும்னு போனேன். திரும்பி வந்து பார்த்தா காணலை. நான் நான் என்னங்க பண்ணுறது?
சீ வாய் மூடி, விளக்கம் கொடுக்குறியோ விளக்கம்? உன் காரணத்தை தூக்கி குப்பையில போடுறி. இன்னைக்கு மட்டும் என் பொண்ணு வீட்டுக்கு வராம இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. என்னடி முழிக்கிற?
ஆ ஒன் ஒன் ஒன்றும் இல்லை.
தெருவுக்குள்ள வேற திருவிழா நடக்கு, எந்த பயலாவது ஏதாவது பண்ணிட்டு என்னடி பண்ணுவ?
ஐயோ அப்படி மட்டும் சொல்லாதீங்க. அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் தாங்கிக்கிட முடியாது. நான் தாங்கிக்கிட மாட்டேன்.
இப்போ உட்காந்து ஒப்பாரி வை. இந்த அறிவு முதையே இருக்கணும். பிள்ளைய விட அப்படி என்னடி உனக்கு வேலை கிடக்கு வேலை?
தப்புதேன் தப்புதேன்னு சொல்கிறேனே, எப்படியாவது என் பொண்ணை கண்டுபிடிங்க.
சரி சரி, அழுது தொலைக்காத. அதான் மணி போய்க்கான்ல, பிறவு என்ன?
இல்லைங்க, அது அது வந்து
என்னடி வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்கவ?
நம்மளும் ஒரு பக்கம் தேடி பார்க்கலாமே.
முத போய் தெருவுக்குள்ள அவ ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் கேட்டு வாடி. அந்த பிள்ளைகளோட சேர்ந்து எங்கேயும் போயிருக்க போறா.
ஆ சரிங்க.
மலரு எங்கம்மா போன? என் மலர் இல்லாம என்னால இருந்துக்கிட முடியாது. அவ என்னோட உயிர், என்னோட உயிர். என் பொண்ணு எனக்கு வேணும். அடேய் வேகமா கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்கடா. இதுக்கு மேல அவளை பார்க்காம என்னால இருக்க முடியாது. என் பொண்ணை இப்பவே பார்க்கணும். ஐயோ மலரு எங்கம்மா போன? வீட்டுல ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நானே உன்னை அழைச்சிட்டு போயிருப்பேனே. ஒருவேளை அவளா போனாளா இல்ல யாரும்? இல்ல இல்ல, அப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்ல. ஐயோ என் பொண்ணு, என் பொண்ணுக்கு என்ன ஆயிட்டு ஒண்ணுமே தெரியலையே. ஆமாடி மலரு.
எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே.
அடியே, இப்போ எதுக்குட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்த? போங்கட்டி, எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்க சொல்கிறாவ, இல்லைன்னா தூங்க சொல்கிறாவ, அதுவும் இல்லைன்னா டிவி பார்க்க சொல்கிறாவ. ஒரே போருடி, எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல.
ஆ அதுக்கு
அதே எப்படா வெளியே போகலாம் ஜாலியாக சுற்றலாம்னு நினச்சேன். நீங்கள் வந்தீங்களா? ஆ அதான் இதுதான் சான்ஸ்ன்னு ஓடி வந்துட்டேன். அப்படின்னா
அதாண்டி சுக்கி, ஆடு தலையை தானா கொடுத்துச்சான். அந்த கதை அவ்வளோ இருக்கு இவ சொல்றது.
அட விடுங்கட்டி. ஏட்டி உன் மனசுல என்ன நினச்சிக்கிட்டு இருக்கவ? மரியாதையாக சொல்லிட்டேன், வாடி போகலாம். அட நீங்கள் வேணா போங்க, நாளா வரலப்பா. அங்கே ஒரே போருடி. இங்கே இருந்தப்பயாவது உங்க கூட கடலை போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ அதுவும் இல்லை. அப்போ நான் என்னதான் பண்ணுறது?
பேசாம இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிருக்கலாம்ல.
அதை தாண்டி பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் தான் வந்து என்னை கூப்பிட்டீங்க.
பாத்தியாடி சுக்கி, நம்மளா போய் மாட்டிக்கிட்டோண்டி.
சரி சரி, கொஞ்சம் அந்த சாக்கை குறைங்க, பார்க்க முடியல. இவளுக்கெல்லாம் என்ன கொழுப்பு பாத்தியா? போனா போத என்னை கூட்டிட்டு வந்தா ரொம்ப ஓவராலாக பண்ணிக்கிட்டு இருக்கா. அடியே மலரு, இது சாரி இல்லை சொல்லிவிட்டேன், ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு வந்துரு, இல்லை உன்னை விட்டுட்டு போயிடுவோம். அட போங்கடி. அடியே பெரிய பொண்ணு வாடி போகலாம் நம்ம. போங்கடி போங்க. அந்த பக்கமாக தான் சிங்கம் யானை எல்லாம் இருக்கான். ரொம்ப பசியோடு இருக்கான். நீங்கள் ரெண்டு பேரும் போய் மாட்டினீங்கன்னா உங்களை நல்லா இரையாக்கிக்கிறோம்.
அடி பாவி, இப்படி பயமுறுத்துறாளே. ஏட்டி மலரு, நிஜமாதான் சொல்றியா?
அட ஆமாட்டி பெரிய பொண்ணு, எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க. அதே அந்த பண்ணையாரு அவங்களே துப்பாக்கி எடுத்துக்கிட்டே வருவாங்களாமா. பாத்தியா, உங்கள் கையில் ஒன்று கூட இல்லை, ஏன் ஒரு கட்டை கூட இல்லை. அங்கே போய் என்னட்டி பண்ணுவீங்க? யானை வந்து உன்னை மிதிச்சிருச்சுன்னா?
அடியே சுக்கி, இவ ரொம்பத்தையும் பண்றாடி.
அடியே மலரு வேணாண்டி போங்க, எனக்கென்ன வந்துட்டு யானைக்கிட்டேயோ புலிக்கிட்டேயோ மாட்டிக்கோங்க. என்னடி நீங்கள் போல இங்கேயே டேரா பொட்டிங்க போல. ஆ அது அது வந்து நாங்கள் அப்புறமா போவோம். பய பிள்ளைங்க பயந்துட்டாளுக. இதே சாக்க வச்சு சிவாவை பார்த்துட்டு போயிட வேண்டியதே.
என்ன இது, எல்லா பக்கமும் தேடியாச்சு, ஆனா இந்த மலர் எங்க இருக்கான்னு தெரியலையே. அம்மா இங்க இருக்கிறதா தான் சொன்னாங்க, ஆனா நான் தான் கோயிலே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேனே, அவ எங்க இருக்கானே தெரியல. ஒருவேளை நேரமாயிட்டுன்னு வீட்டுக்கு போயிட்டாலோ? இருக்காதே, பயபுள்ள பார்க்காம கிளம்ப மாட்டாளே. அப்படியே நெளிஞ்சுக்கிட்டுல நிப்பா. எங்க போயிருப்பா? ம், இதுக்கு மேல தேடுறதுக்கு ஒரு இடமும் இல்லை. பேசாம கிளம்பிட வேண்டியதான். கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க. இதுக்கு மேல தேட முடியாதுப்பா சாமி. இவனுங்களா
ஹலோ சார், எங்க ஐயாவோட பொண்ணை காணல.
என்ன உளறிக்கிட்டு இருக்காங்க?
எங்களுக்கு சந்தேகம் ஃபுல்லா உங்க மேலதே. உண்மையை சொல்லிருங்க. எங்க மலர் பொண்ணை எங்க வச்சிருக்கீங்க?
அடிங்கொய்யாலே.
ஆ, சார் மரியாதையா பேசுங்க.
என்னடா அவளை காணான்ட்டு என்கிட்டயே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன உனக்கு பிரச்சனை? இன்னைக்கு எந்த பங்களால போய் தள்ளி விடலாம்னு நினைக்க? அதுக்கு தான் பிளான் போடுறீங்களோ?
என்னடா மச்சான் இப்படி கேக்குறான்? ஐயோ சார், உண்மையை தான் கேக்குறேன்.
எங்க சின்னம்மாவை காணோம்.
என்னடா உலகிட்டு இருக்கீங்க? மலர் மலருக்கு என்னடா ஆச்சு? இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா என்ன?
ஐயோ நிறுத்துங்க சார், நாங்களே ரெண்டு மணி நேரமா தேடிக்கிட்டு தான் கிடக்கோம்.
தேடிக்கிட்டு இருக்கீங்களா?
எங்க போனாவனே தெரியல.
மலரு மலரு.
அப்போ உங்களை பார்க்க வரலையா? நாங்க கூட இங்கதான் வந்திருப்பாங்கன்னு நினைச்சோம். அப்ப எங்க போயிருப்பாங்க? சோ இந்த பொண்ணுக்கு இதே வேலையா போச்சு. அந்த பொண்ணு மட்டும் இல்லாம போனோம் அந்த பொண்ணை நம்மள ஒரு வழி பண்ணிருவியான். சரி சார், நீங்க எங்கேயாவது பார்த்தா சொல்லுங்க. டேய் வாடா, அந்த பக்கமா போய் நிக்கலாம். ஆ, அடியாத்தி என்ன முறைக்கான்?
மலரா காணலையா? என்ன நடக்குது இங்க? வீட்ல இருந்து வந்து அரை மணி நேரம் தானே ஆயிருக்கும். அம்மா கோவிலுக்கு தானே போறதா சொன்னாங்க. ஆனா இவ இவ எங்க போயிருப்பா? மலரு ஒரே டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்க நீ. அந்த பக்கமா போய் பார்க்கலாம். ஒருவேளை நம்ம எப்பயும் மீட் பண்ற இடத்துல இருப்பாளோ? அங்கேயும் போய் பார்த்துட்டு வரலாம்.
எப்படிடா? சூப்பர்டா மச்சான். இவன் தேடி கண்டுபிடிக்கட்டும், அதுக்கப்புறம் அவளை நம்ம கூட்டிட்டு போயிடலாம். ஆமாடா மச்சான், அவளை தேடி அலையணும்னு நமக்கு என்ன தலையெழுத்தா? நம்மளாம் தேடிக்கிட மாட்டோம், அவனே தேடட்டும். வாடா வாடா, வேகமா போறான். அவன் பின்னாலேயே போனாதானே அவன் எங்க இருக்கான்னு தெரியும். ஆமாடா மச்சான். என்னடா அங்க நிக்கான்? டேய் வாடா ஒளிச்சுக்கலாம். இருடா, என்ன பண்றான்னு தான் பாப்போம்.
ஏ மலரு மலரு, என்ன எங்கேயும் காணோம். எங்கதான் போய் தொலைஞ்சா? ஒரே டென்ஷனா இருக்கு. எதுக்கும் அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்கலாம்.
டேய் என்னடா இங்கேயும் அவ இல்ல போலயே. இவெல்லாம் ஒரு போலீஸ், ஒரு பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. வாய மூடுடா, அவனுக்கு கேட்ட கிட்ட போகுது. ஆமா ஆமா, நல்லா கேட்க போகுது. கேட்கட்டுமே, இப்ப என்ன வந்துச்சு? இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சு கிடக்கான். ஒரு பொண்ணை கண்டுபிடிக்க முடியல.
சிவா தான் கூப்பிடுறான். ஆ சொல்லுப்பா சிவா.
ஆ அம்மா, மலரு அங்க வந்தாளா?
என்னடா கேட்க? என்னாச்சு சிவகாமி?
அம்மா ப்ளீஸ், மலர் வந்தாளா இல்லையா?
அவ தானே சொல்லிட்டு போனா கோயிலுக்கு போறேன், சிவாவை பின்னாடியே வர சொல்லுங்கன்னு. அப்ப என்னடா கேட்க?
அம்மா அவ இங்க இல்ல.
இல்லையா? என்னாச்சு சிவகாமி? ஆ ஒரு நிமிஷக்கா. ஏய் என்னடா சொல்ற? இல்லை எங்கடா போனா? கோயிலுக்கு தானே போறேன்னு சொன்னா.
ஐயோ அம்மா, அந்த மணி வேற அவளை காணன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நானும் இங்க கோவில்ல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன். ஆனா அவ ஒரு இடத்துல கூட இல்லம்மா. அவ வீட்டுக்கு வந்தானா அங்கேயே இருக்க சொல்லுங்க.
டேய் எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சிருடா. இங்க இங்க வந்தானா நான் இருக்க சொல்றேன்.
ஆ சரி.
என்ன ஆயிட்டுமா மலருக்கு? என்னாச்சு அக்கா? மலரை காணலையாக்கா. ஐயோ என்னம்மா சொல்ற? என் பொண்ணு எங்க போனா? கோயிலுக்கு தானே போறேன்னு சொன்னா. ஐயோ என் பொண்ணுக்கு என்னாச்சு? சிவகாமி சொல்லு, என் பொண்ணு எங்க போனா? அக்கா பயப்படாதீங்க, சிவா சிவா தேடிக்கிட்டே இருக்கியான். மலர் கண்டிப்பா கிடைச்சிடுவாக்கா. ஐயோ அவளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? என் குடும்பத்துக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்கு? ஐயோ கடவுளே, என் பொண்ணை காப்பாத்து. அவ என்ன பண்றாளோ எங்க இருக்காளோ தெரியலையே. ஐயோ ஒன்றும் ஆகாது, என் மருமகளுக்கு ஒன்றும் ஆகாது. எங்க இருந்தாலும் நல்லாத்தே இருப்பா. என் மகன் இருக்கான், கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவான்.
ஏய், எங்கடி போன? உன்னை ஒரு நிமிஷம் பார்க்கலைன்னா கூட என்னால் இருந்துக்கிட முடியாது. இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு, எங்க போனேன்னு கூட தெரியல. ஏண்டி இப்படி பண்ற? எங்கடி இருக்க? மலரு, மலரு,
என்னை நான் யாரென்று சொன்னாலும் புரியாத என் காதல் நீ என்று யாருக்கும் தெரியாதே.
கண்டிப்பா உன்னை கண்டுபிடிச்சே தீருவேன்.
நீ கேட்டால் உலகத்தை.
பாத்தியாடா எப்படி பொங்குறான்னு? அவளுக்கு ஒண்ணுனா தாங்கிக்கிட மாட்டார் சார். அதே இவங்கிட்ட காரியத்தை சொல்லி சாதிச்சுக்க வேண்டியதே. அவளை தேடுற வேலை இவனுது, இவன் பின்னாடியே போய் அவளை கூட்டிட்டு போற வேலை நம்மளோடது. எப்படிடா பிளானு? சூப்பர்டா மச்சான். அப்பதான் அந்த பண்ணையார்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். அவன் கேட்டா நம்ம தான் தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சோன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா பணத்தை கறந்துட வேண்டியதே. ஆமாடா மச்சான், வா வா, இவன் பின்னாலேயே போலாம். ம்,
ஐயோ அம்மா, என் பொண்ணு, அவளுக்கு என்ன ஆயிட்டு தெரியலையே. ஐயோ சிவகாமி, என் பொண்ணு என்ன பண்ணுறாளோ? ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது, அதான் சிவா போயிருக்கான்ல.
என்னாச்சு? ஏன் உள்ள ஒரே சத்தமா இருக்கு? அம்மா என்ன ஆயிட்டு? ஏன் இப்படி அழுதுகிட்டு நிக்கீங்க?
அடே பாண்டி, மலரை காணலடா.
என்ன என்ன சொல்றீங்க? மலரை காணோமா? அவ எங்க போனா? இங்கதானே இருந்தா. அதுவும் வந்ததும் கிளம்பிட்டாளே.
ஆமாப்பா பாண்டி, போகிற வழியில தான் ஏதோ ஆயிட்டு. அது எப்படிப்பா, கோவிலுக்கு தானே போகிறேன்னு சொன்னாவ. ஆனால் சிவா போய் பார்க்கும்போது இல்லையா.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? அந்த பண்ணையாருக்கு வேற தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மேலதான் திருப்புவியான்.
அடே முத என் பொண்ணை கண்டுபிடிக்கிற வழியை பாருடா.
சரிம்மா, நான் நான் போய் தேடி பார்க்கேன். ஃபர்ஸ்ட் சிவாக்கு கால் பண்ணி பார்க்கேன்.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் அழாதீங்க. மலரை கண்டிப்பாக சிவா கண்டுபிடிச்சிருவான். என் பொண்ணுக்கு என்ன ஆயிட்டு? ஏட்டி மலரு, நேரம் ஆயிட்டுடி, போலாண்டி. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
ஆமாம் டி, இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு. நான் கை காலெல்லாம் நடுங்குது பார்த்துக்கோ.
சிவா வர வரைக்கும் இருக்கலாம் டி. அவன் எப்போ வர்றது, நம்ம எப்போ போகிறது?
அவிய வேற தேடிக்கிட்டு இருப்பாங்க டி.
ஆமாம் டி மலரு, ஏதாவது பிரச்சனை வந்துடும் டி, வாடி போகலாம். நாளாக வரமாட்டேன், நீங்கள் வேணா போய்க்கோங்க. வீட்டில் ஒரே போரு டி. ஆ அதுக்கு இன்னும் செத்த நேரம் இங்கே இருக்கலாம் டி. அடியே வாடி, கோவிலுக்காவது போகலாம். ஆ அங்கே கூட எந்த பிரச்சனையும் வராது டி. ஆனால் இங்கே தனியாக நம்ம மூணு பேர் மட்டும். அடியாத்தி, நினச்சாலே பயமாக இருக்கு டி. கொலையெல்லாம் நடந்தது பார்த்துக்கோ. சரி சரி போகலாம். ரொம்ப தான் பயப்படுறாளுவ. அடியே வா போகலாம். ஹை சிவா வந்துட்டாங்க. ஐயையோ, இந்த குரங்கு வந்துட்டா. இனி என்னெல்லாம் ஆக போதோ தெரியல டி பெரிய பொண்ணு. சிவா நீங்களா? ஆ டேய் சிவா, என்னடா பண்ற?
ஏண்டி உன்னை எங்கெல்லாம் தேடுறது? கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஏண்டி நிற்க? வீட்டில் எல்லாரையும் பதற விட்டுட்டியே. அங்கே என்னடானா உங்க அம்மா கதறிட்டு கிடக்காக. அந்த பண்ணையார் ஒரு பக்கம் ஆள் வச்சு தேடிக்கிட்டு கிடக்கான்.
அடியாத்தி, நல்லா வசமா மாட்டிக்கிட்டோண்டி.
ஆனால் நீ என்னடானா இங்கே ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு கிடக்க.
அது அது வந்து சிவானா?
வாயை மூடுட்டி சொல்லிட்டேன். ஏட்டி சுக்கி, உனக்கும் அறிவு இல்லை? இந்த டைம்ல எதுக்குடி இங்க வந்தீங்க?
ஆ அது சிவா, நாங்கள் இல்லை, இவ தான். நாங்கள் எவ்வளவோ சொல்லிட்டோம், இவ தான் கேட்க மாட்டேங்க.
ரெண்டு பேரும் முத போங்கடி வீட்டுக்கு. ஆ சரி சரி. ஏய், உனக்கு அறிவு இல்லை? எதுக்குடி இப்போ இங்கே வந்த?
அது உங்களை பார்க்கறதுக்கு தான்.
ஏட்டி, அதுக்கு எதுக்கு இங்கே வந்த? கோவிலுக்கு தானடி போறேன்னு சொன்னேன், அப்புறம் எதுக்குடி இங்கே வந்த? ஷோ அப்பா. சரி ஓகேடி, சாரி.
ஆ போங்க, நான் பேச மாட்டேன். நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன்.
ஐயோ, என் செல்ல கோவமா இருக்கோ?
ஆ கையெடுங்க, நான் பேச மாட்டேன், நான் கோவமாக இருக்கேன். குரங்கு.
என் செல்லத்துக்கு என்ன கோவம்?
ஆ அதான் என்ன அடிச்சிட்டீங்கல்ல.
சாரிடி செல்லம்.
ஆ போங்க.
ஆ போங்க. சாரி சாரி, இனிமே அடிக்க மாட்டேன், ஓகேவா?
ஆ போங்க, நான் பேச மாட்டேன்.
ம், என் செல்லம்ல.
நீ வந்தாய் என் வாழ்விலே, பூ பூத்தாய் என் வேரிலே, நானே உன் போகல.
ஏய் மலரு, உன்னை காணாண்டு பயந்துட்டேன்டி, அதான் அடிச்சிட்டேன்.
என் மேலே உங்களுக்கு அம்புட்டு பாசமா?
ஆமா பின்ன இல்லையா, நீ என் உயிர், ம்ம், என் தங்கம், என் செல்லம்.
ஆ அப்போனா என்னை தூக்கிட்டு போங்க.
ம், என்னை தூக்கிட்டு போங்க. அப்பாடி, ஒரு வழியா என் தங்க குட்டி சிரிச்சிட்டா. சரி வா போலாம்.
ம் சரி.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக.